வணக்கம் டியூப் தமிழ் நேர்களே, அடுத்த எபிசோட். இன்றைக்கு நான் செய்ய போகிறது வந்து Risotto, Risotto with seafood. அது இந்த ஃபுட் வந்து ஸ்பெயின், ஸ்பானிஷ், ஸ்பெயின் நாட்டு ஃபுட். அதை சொல்கிறது paella, paella sea food paella with chicken. இன்றைக்கி செய்ய போகிறேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, Risotto Risotto உங்களுக்கு நான் முதல் சொன்ன மாதிரி இது வெங்காயம் தேவை, பேலீஃப் ரெண்டு மூணு பேலீஃப் எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்து வெஜிடபிள் முக்கியம், leeks, broccoli, green pea, cherry tomatoes and எங்களோட குடமிளகாய் பெப்பர்ஸ் உரைப்பில்லாதது, பர்மிசான் சீஸ் தேவை. ஓகே, Seafood எடுத்துருக்கிறேன். கனவாய், எங்களோட கணவாய் கலமாரிஸ் கணவாய் க்ளீன் பண்ணி வச்சிருக்கிறேன். அதே மாதிரி லொப்ஸ்டரும் சிமோல் பேபி லொப்ஸ்டர் ஹெட்டை ஹெட்டை கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து நடுவிலையும் இப்படி நான் உங்களுக்கு முதல் ஒரு வீடியோவில் சொன்ன மாதிரி நடுவால் கட் பண்ணி லைட்டாக வச்சிருக்கிறேன். இது கிரில்லுக்கு போகுது. அதே நேரத்தில் மசில்ஸ், மசில்ஸ் உங்களுக்கு எங்கட தமிழில் மட்டி, இது கருப்பு மட்டி. சிக்கன், சிக்கன் தனியாக அந்த காலை மட்டும் எடுத்துருக்கேன். இப்போ மரினேட் பண்ணி உள்ளி, இஞ்சி, ஆயில், பெப்பர், சால்ட் எல்லாம் போட்டு மரினேஷன் பண்ணி இதை நான் பிரிம்பா இப்போ அவனுக்குள்ள வச்சு எடுக்க போகிறேன். நார்மலாக Risotto Cook பண்ணிக்கல இப்போ ஸ்பெயினில் ஸ்பெயின் நாட்டில் அவங்க செய்யக்கல எல்லாத்தையும் சீ ஃபுட்டும் இறைச்சியும் போட்டு ஒன்றா செய்வாங்க. நமக்கு அது சரி வராது. ஸோ நான் இப்போ இதை செப்பரேட்டாக இதை குக் குக் பண்ணி எடுக்க போகிறேன். ஓகே, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காட்டுறேங்க. Okay, starting let's go start risotto. ரிசோத்தோக்கு கொஞ்சம் பட்டரை போடுங்க. பான் எடுத்து பட்டரை போட்டுட்டு கொஞ்சம் ஒனியனை போடுங்க. அந்த பேலீஃபை போடுங்க. போடுங்க எங்கட கிராம்பு போட்டு கொஞ்சம் டோஸ்ட் பண்ணி கொள்ளுங்க. இப்படி கோல்ட் கலராக வரைக்குள்ள ரிசோத்தோவை போடுங்க. ரிசோத்தோவை போட்டுட்டு கொஞ்சம் புயோன் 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 இருந்தால் புயோனை போட்டுக்கொள்ளுங்க. அதாவது soup Stock. புயோன் இல்லாத இடத்துல நீங்கள் கொஞ்சம் ஒயிட் வைனை ஊற்றுங்க. விட்டுட்டு அந்த ரிசோத்தோவில இருந்து ரெண்டு மடங்கு தண்ணி. இப்போ நாங்கள் அவி இப்போ செய்கிற வேலை வந்து முக்கா பதத்துக்கு அவிக்க போகிறோம், அவ்வளோதான். முக்கா பதம் மட்டும்தான். Risotto ஓவர் அவிஞ்சா டேஸ்ட் இருக்காது, களியாக வந்துடும். ஓகே, கொதிக்க ஒழிக்கிற நான் சொல்கிறேன், கொதிக்க ஒழிக்கிற டக்குன்னு மூடி போட்டு இறக்கிடுவோம். நான் காட்டுறேன் முதல்ல அப்படின்னு. ஓகே, இப்படி கொதிக்க வலிக்கிட்டார். கொதிக்க வலிக்கிட்டோன்னே என்ன செய்யணுமெண்டா, அடுப்பை முதல் க்ளோஸ் பண்ணுங்க. ஹீட்டை க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு லிட் எடுத்து மூடி எடுத்து மூடியால் மூடிட்டு இறுக்கி மூடிட்டு அப்படியே தள்ளி விடுங்க. அது தன்பாட்டில் தண்ணி ஒன்றும் இல்லாமல் வத்தி இறுகி போய் அப்படியே இருப்பார். முக்காபதத்தில் அது அவிஞ்சு போய் இருப்பார். வேறு எதுவுமே நீங்கள் செய்ய தேவையில்லை. கையோட கொஞ்சம் சஃப்ரான், சஃப்ரான் உங்களுக்கு தெரியும், குங்குமப்பூ, ஒரு சொட்டு குங்குமப்பூ போட்டுக்கொள்ளுங்க. கலருக்காண்டி, கலரிங் யூஸ் பண்ணாமல் குங்குமப்பூ யூஸ் பண்ணுங்க. சரியான விலை தான் ஆயினும், இல்லாட்டி மஞ்சளையும் யூஸ் பண்ணலாம். அவங்க மஞ்சளையும் குங்குமப்பூ பார்க்க வடிவான. நாங்கள் இப்போ சீ ஃபுட்டை ப்ரிப்பேர் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட்டாக ஒரு பேன் பொட்டெடுத்து இந்த பொட்டுக்குள்ளே இந்த பொட்டான் கடைசி வரைக்கும் ஃபினிஷ் பண்ணும் வரைக்கும் இந்த பொட்டு தேவை. இந்த பொட்டுக்கு ஒலிவ் ஆயிலை விட்டு ஒனியனை போடுங்க. கொஞ்சம் ஒனியனை. ஓகே, வெங்காயம் கோல்ட் கலரில் வந்துட்டுது, போடுங்க. கார்லிக்கை டூ ஸ்பூன் கார்லிக். கார்லிக்கை போட்டுட்டு உடனே இந்த மசில்ஸை ஃபர்ஸ்ட்டாக குக் பண்ணுங்க. wine தான், கொஞ்சம் ஒயிட் வைனை விடுங்க. விட்டுட்டு கொஞ்சம் பாஸ்லியை போடுங்க. பாஸ்லி இலை, பாஸ்லி இலை அதோட சேர்த்து கொஞ்சம் oregano herbs, Italian herbs oregano விட்டு கொஞ்ச நேரம் டக்குன்னு மூடி விடுங்க. மூடி விடுங்க, எல்லாம் எல்லா மசில்ஸும் ஓப்பன் ஆவார். ஓகே, மசில்ஸ் பார்த்தீங்களா, டூ மினிட்ஸும் இல்லை, எல்லாம் ஓப்பன் ஆகிடுது. ஓப்பன் ஆகிடுது, இப்படி ஓப்பன் ஆகும். இதை இதை இப்போ அவிஞ்சிட்டுது. ஓப்பன் ஆகினா இந்த மீனிங் வந்து ரெடி டு ஈட். ஓகே, இதை அப்படியே அடுப்பில் வச்சு இந்த பொட்டை நீங்கள் இதை முதல் வெளியில் எடுங்க. வாட்டர் இருக்கட்டும், அதுக்கு வாட்டர் இருக்கும், அந்த வாட்டர் தான் ஃப்ளேவர் எங்களுக்கு தேவை ரிசோத்தோக்கு. முதல் இந்த மசில்ஸ் எடுத்துக்கொள்ளுங்க. ஓகே, மசில்ஸ் எடுத்தாச்சு. அதே வாட்டரில் அதே வாட்டரில் அந்த மசில்ஸ் அவிஞ்ச வாட்டர்லேயே இந்த பேபி லொப்ஸ்டரை, பேபி லொப்ஸ்டர் நார்மலாக நாங்கள் கிரில்ல போடலாம், கிரில்ல போட்டு எடுக்கலாம். ஆனால் கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும் மீட்ன்றதுக்காண்டி நாங்கள் ஒருக்கா முதல்ல இருக்கா குக் பண்ணி எடுப்போம். கிரில் தண்ணியில் குக் குக் பண்ணி எடுத்துட்டு அப்புறம் திருப்பி கிரில்ல போடுவோம். முதல்ல இருக்கா சும்மா குக் பண்ணுவோம். இறக்கின மசில்ஸுக்கு கொஞ்சம் பாதி தேசிக்காய் பாதி தேசிக்காயை புழிஞ்சு விடுங்க. ஓகே, லொப்ஸ்டரும் அவிச்சாச்சு, லைட்டாக அவிச்சோம். நார்மலாக இதை அவிக்கிறையில் டிரெக்டாக கிரில்ல போடுறது. நான் ஒருக்கா எங்களுக்காக நான் ஒருக்கா சும்மா வாட்டரில் இருக்கா குக் பண்ணி எடுத்துருக்கேன். இது மாதிரி இந்த அவிச்சு வச்சிருக்க லொப்ஸ்டருக்கும் திருப்பி ஒருக்கா மரினேஷன் கொடுங்க. என்ற சால்ட் ஒன்றும் போடையில் பாதி தேசிக்காய் தேசிக்காயை புழிஞ்சு விடுங்க. புழிஞ்சிட்டு சால்ட், பிளாக் பெப்பர், கொஞ்சம் கார்லிக் பேஸ்ட், கணக்கு போடாதவங்க கார்லிக், ஏன்னா கிரில்ல கறி செத்த மிளகாய் பொடி, அது உரைப்புக்கு சொட்டு கலருக்கும் உரைப்புக்கும் கொஞ்சம் ஒலிவ் ஆயிலை விட்டு மரினேஷன் செய்து கொள்ளணும். இவ்வளோதான். இனி இப்படியே கிரில்ல போட போகிறோம். ஓகே, கிரில் ஹாட் ஆகிட்டுது. அந்த மரினேட் பண்ணி வச்சுருக்கிற பேபி லொப்ஸ்டரை வைங்க. ஸோ அடுத்த Seafood ஸோ கணவாய் கலமாரியையும் வெஜிடபிளையும் குக் பண்ணி இனி ரிசோத்தோவை ஆல்மோஸ்ட் ஃபினிஷ்டுக்கு வந்துட்டோம். குக் பண்ண போகிறோம். கொஞ்சம் ஒலிவ் ஆயிலை விட்டுக்கொள்ளுங்க, போட்டுக்க.
திருப்பி கொஞ்சம் onion, garlic paste. Okay, onion toast பண்ணி கொண்டு வர அப்படியே போடுங்க. நீங்கள் க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி வெட்டி வச்சிருக்கிற கலமாரியை கலமாரி வேற கொஞ்சம் salt and pepper, black பெப்பரை போட்டுக்கொள்ளுங்க. கொஞ்சம் கொஞ்சம் சால்ட்டை போட்டுக்கொள்ளுங்க. போட்டுட்டு இது வரைக்கும் ஒரு கொஞ்சம் ஒயிட் wine. சீ ஃபுட்டுக்கு நடு எங்களுக்கு ஆஸ் யூஸ்வல் ஆல்வேஸ் உரைப்புக்கு மிளகாய் மிளகாயை முழுசாக போட்டுக்கொள்ளுங்க. விருப்பம் இல்லாட்டி எடுத்து எடுக்கலாம். போட்டுட்டு கணவாயை கொஞ்ச நேரம் மூடி விடுங்க. மூடி நல்லா அவியட்டும், அப்போ சாஃப்டாக வரும். ஓகே, கணவாய் அவிஞ்சு கொண்டு இருக்குது கலமாரி. அதுக்குள்ளேயே இந்த வெட்டி வச்சிருக்கிற வெஜிடபிள்ஸை pepper, leeks, broccoli, green pea, cherry tomato விரும்பினா தான் போடுங்க, செரி டொமேட்டோ மஸ்ட் இல்லை. போட்டு இதையும் கொஞ்சம் லைட்டாக கிளறிட்டு இதற்கு கொஞ்சம் தண்ணி தேவை. ஏன்னா இதுக்குள்ளே வர போது இப்போ Risotto நாங்கள் அவிச்சு வச்சிருக்கிறோம் ஆல்ரெடி. அந்த ரிசோத்தோவை இதுக்குள்ளே நாங்கள் போடுவோம். ஓகே, அந்த Risotto ரிசோத்தோக்கு அதுக்குள்ளே நாங்கள் முதல் போட்ட அந்த கராம்பு, ரெண்டு கராம்பும் அந்த பேலீவையும் எடுத்துட்டு வெளியில் இந்த முக்கா பதத்தில் இருக்கிற ரிசோத்தோவை இதுக்குள்ளே கொட்டுங்க. அதோட சேர்த்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணியை விடுங்க. ஏன்னா வெஜிடபிளும் அவியணும். ஆனால் அதெல்லாம் ஃபாஸ்ட்டாக அவிஞ்சிரும். சின்ன சின்ன வெஜி சிமோலாக தான் கட் பண்ணினாங்க. இவ்வளோ தண்ணியை விட்டுட்டு திருப்பி கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டு எல்லாத்தையும் மிக்ஸ்அப் பண்ணுங்க. இப்படி வடிவாக கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு விடுங்க அவியறதுக்கு. ஓகே, செய்யக்கூடாது, சோறு களியாக வரக்கூடாது. சிக்கனை சிக்கனையும் Risotto ரெடியாக இருக்குது. சிக்கனையும் டக்குன்னு இருக்கா அவனுக்குள்ள ஒரு forty minutes four hundred ஃபர்நைட்டில் விட்டு Cook பண்ணுங்க.
ஓகே, கடைசியாக கொஞ்சம் பர்மிசான் ஃபினிஷிங். எல்லாம் அவிஞ்சு லைட்டாக, ஆளும் டைட்டாகவும் இருக்கப்படாது, ஆளும் தண்ணியாகவும் இருக்கப்படாது. Risotto இப்படி நைஸாக ஒரு ஒரு க்ரீமி மாதிரி ஸ்டைலில் இந்த ஸ்டைலில் எடுக்கணும். ஓகே ஓகே ஸ்டார்டிங் சர்விங். போடுங்க ரிசோத்தோவை. அசோ பயலியா அப்படி நல்லா க்ரீமியாக எல்லா எல்லாம் சமனாக வர்ற மாதிரி கம் கணவாய் சரி கணவாயும் வச்சுக்க நடுவில் வச்சுட்டு அந்த மசில்ஸை வையுங்க கொஞ்சத்தை. மசில்ஸ் உங்களுக்கு எவ்வளோ விருப்பமோ அவ்வளோத்துக்கு வைங்க, don't worry. வச்சுட்டு லொப்ஸ்டர்லையும் ஒரு மூன்று லொப்ஸ்டர், ஒரு ஒரு பாஸ்லியை வைங்க. வச்சுட்டு நீங்கள் வச்சிருக்கிற சிக்கன் சிக்கனை நாங்கள் குக் பண்ணி வச்சிருக்கிற சிக்கனை இப்படி நடுவில் எங்கேயாவது குத்திடுவோம். டூ பீஸ் எடுத்து. ஸோ இவ்வளோ தான் work. Okay, risotto done. Also paella Spain food easy. எங்களோட எங்களோட ஊரில் குளியல் சோறு அப்படி இருக்கும். ஆனால் இது புக்கை அரிசியில் வெள்ளை அரிசியில் செய்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க, லைக் பண்ணுறதை மறக்காதீங்க, கமெண்ட்ஸ் எழுதுங்க. Thank you so much. Bye.